முருக பக்தர்கள் மாநாடுன்னு போயிட்டாங்க. அதுக்கு என்ன பண்றது? அங்கே அண்ணாவையும் பெ பெரியாரையும் திட்டுவாங்கன்னு தெரியாது. பிராமண ஜனதா பார்ட்டியினுடைய கட்சி கூட்டம், அதில் அண்ணாவையும் பெரியாரையும் புகழ்வாங்கன்னு எதிர்பார்த்தா அர்த்தம் கெட்டுத்தாங்க. முருகனை புகழ்ந்தாங்களா, அதுவே பெரிய விஷயம். அவங்களுக்கு இதே தானே வேலை. போகிற இடத்துல வந்தேரிகள், அவங்களுக்கு எந்த ஊருக்கு போகிறாங்களோ அந்த கலரை போட்டுக்குவாங்க. ஆரிய வந்தேரிகள் தானே. ஆக ராமனை கை விட்டுட்டாங்க. ராம ராமாயணம் எல்லாத்தையும் கை விட்டுட்டாங்க. அதுக்கு இவங்க அதிமுக போகாமல் எப்படி இருக்க முடியும்?
ம்.
அப்புறம் போகலைன்னா அப்புறம் அமலாக்கத்துறை எல்லா ரகளையெல்லாம் வரும். அதுக்காக போகிற மாதிரி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை நாங்கள் ஆதரிக்கவில்லைன்னு க இது சமாளிச்சுக்கிட்டாங்க.
ம். ம், ம், ம்.
போகாமல் இருந்தாக்க ரைடு வரும்ல, அவங்களுடைய பி டீம் தானே, போய்த்தானே ஆகும். சரி, முருகனுக்கு தானே எடுக்கிறாங்க, அதில் ஒன்றும் இது இல்லை.
ம், ம்.
திராவிட கடவுள், வேதங்களில் சொல்லப்படாத கடவுள், சனாதனத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாத கடவுள். அதை இந்த சனாதனவாதிகள் எடுத்துக்கிட்டு கும்பிடுறான். அவனுடைய சனாதனத்துல சொல்லப்பட்ட ராமனை தூக்கி தெருவில் எடுத்துக்கிட்டு முருகனுக்கு எடுத்துக்கிறான். திராவிட மாடலுக்கு வெற்றி தானே.
இல்ல, அங்க போய் திராவிடத்தை ஒழிப்போன்றாங்க.
திராவிடத்தை எப்படி ஒழிக்க முடியும்? ஒரு முருகனை வச்சுக்கிட்டு திராவிடத்தை ஒழிப்பானா? நீ இல்லை ஒழிச்சு போயிருக்கிற, ராமனில் ஒழிச்சிருக்க. ராமனுக்கு நாங்களும் தானே எது தெரிவிச்ச படத்தை இல்லை எரிச்ச உண்டாச்சு, அதே தான் நீ பண்ணிருக்க. திராவிடத்தை ஒழிப்ப உண்டாக்க நீ வந்து முருகனை நெருப்பு வச்சு கொடுக்கணும், அப்பதான் நீ திராவிடத்தை ஒழிக்கணும்.